ஸ்ரீ குருப்யோ நமகா. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மிகப்பெரிய கோவிலில் ஒன்றான சங்கர நாயனார் கோவிலை பற்றி தான் இன்னைக்கு இந்த பதிவில் சொல்ல போகிறோம். சங்கர நாயனார் கோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. இதன் புராண வரலாறு: உமாதேவியர் சிவபெருமானிடத்தில் விஷ்ணுமூர்த்தியுடன் நீர் பொருந்தி இருக்கும் திருக்கோலத்தை காட்ட வேண்டும் என்று விண்ணப்பம் செய்தார். சிவபெருமான் அவ்வேண்டுகோளுக்கு இணங்கி பார்வதியை நோக்கி, அகத்திய முனிவருக்கும் பொதிகை மலை பக்கத்தில் புன்னை விருட்ச வடிவமாக அநேகர் தவம் செய்தனர். அங்கே நீயும் சென்று தவம் செய்வாயானால் நீ விரும்பிய திரு உரு காட்டுவோம்னு சிவபெருமான் பார்வதிட்ட சொன்னார். உடனே பார்வதி சிவபெருமானின் திருவடிகளை வணங்கி அவ்விடத்தை விட்டு புறப்படவும் தன்னை பணிந்து நின்ற தேவர்கள் தேவியரை விட்டு பிரிய மனமில்லாதவராய் கூட வருவோம் என கூற, நீங்கள் புன்னை வனத்திலே வந்து விருட்ச வடிவாயிருந்து தேன் மிகுந்தலர்ந்த பூவாலும் கனியாலும் சந்தோஷிப்பித்திருங்கள். தெய்வ பெண்களே, நீங்கள் எல்லாரும் பசு வடிவமெடுத்து வந்திருந்து பால் கொடுத்து மகிழ்ச்சி செய்யுங்கள். ஆவாகிய உங்களுடைய காரணத்தால் எனக்கு ஆவுடையாள் என்ற பெயரை உலகெல்லாம் சொல்ல வேண்டும். முனிவர்களே, நீங்கள் ஆதி சைவராகி பட்டம்மார் வந்து நம்மை பூசை செய்யுங்கள். புன்னை வனத்திலே எல்லா அம்சங்களும் பிரிவுபடாமல் ஒன்றாகவே நம்முடைய தலைவராகிய சிவபெருமான் எழுந்தருளியிருப்பார் என்று உமாதேவி சொல்லி புன்னைவன க்ஷேத்திரத்தை அடைந்து நெடுங்காலம் தவம் செய்தார். சிவபெருமான் புன்னை வனத்தில் எழுந்தருளி வந்து ஆடி மாதம் பௌர்ணமி அன்று சங்கர நாராயணராகி திருவுருவக் காட்சி கொடுத்தார். உமாதேவியர் அக்காட்சியை கண்கள் களிகூற தரிச தரிசித்து ஸ்தோத்திரம் செய்தார். சிவபெருமான் தேவியரை நோக்கி, உனக்கு வேண்டிய வரம் கேட்பாய் என்று சொன்னார். அப்பொழுது தேவியார், இத்திருக்கோலத்தை மறைத்து உம்முடைய திரு உரு கொள்ள வேண்டும் என்று பிரார்த்திக்க சிவபெருமான் சிவலிங்க வடிவாகி அந்த உமாதேவியருடன் புன்னை வனத்திலே எழுந்தருளினார். ஆடி தபசன்று மாலை இறைவன் வீதியில் எழுந்தருளி காட்சி கொடுப்பது தேவியார் விரும்பிய சங்கர நாராயணர் கோலம். இரவு எழுந்தருளி காட்சி கொடுப்பது தேவியார் சங்கர நாராயணர் காட்சி கண்ட பின்பு தாம் வேண்டிய சிவபெருமானின் திருவுருவம். இதுவே ஆடித்தவசு விழாவின் முக்கிய கருத்தும் சிறப்பும். இவ்விதமாக சிவபெருமான் சங்கர நாராயணராக காட்சி அருளியதால் நாராயணர், நான்முகன் முதலிய தேவர்கள் யாவரும் சிவனார் திருவுருவில் அடங்கினவர்களே என்ற உண்மை நிலை பெறுகின்றது. இச்செய்தியை சங்கர நாராயணர் சுருக்கத்தில் தென்மொழி வடமொழி புராணங்களில் விரிவாக காணலாம். சங்கன் பதுமன் என்னும் நாகர் இருவர் இருந்தனர். அவர்களில் சங்கன் சிவபெருமானிடத்தும் பதுமன் திருமாலிடத்தும் அன்பு பூண்டு அரன் பெரியவன் அரி பெரியவன் என வாதிட்டு சங்கரநாராயணர் காட்சியைக் கண்டு அரனின் கூறுதான் அரி என்ற உண்மையை உணர்ந்தார்கள். ஆடி தபசு விழா இந்த கோவிலில் நிகழும் பெரும் திருவிழாக்களில் ஒன்று. இந்த விழா நாளில் இந்த மாவட்டத்திலிருந்தும் பிற மாவட்டத்திலிருந்தும் திரள் திரளாக மக்கள் வந்து ஆடித்தபசு காட்சியை கண்டு களிப்பார்கள். சிறப்பாக இவ்விழாவில் இறைவன் திருவருள் மக்கள் மனதை கவர்கிறது. இக்கோவிலில் வழிபடுவதால் என்னென்ன பயன்கள் ஏற்படும் என்பதை பார்ப்போம். நாகசுனையிலே முழுகி சங்கரரையும் கோமதி அம்மையையும் வழிபடுவோர் குட்டம் குன்மம் முதலிய தீராத நோய்களிலிருந்து தீர்ந்து நலம் பெறுவர். கோமதி அம்மையின் அம்மனின் புற்றுமண்ணே எல்லாவிதமான நோய்களுக்கும் மருந்தாக உதவுகின்றது. கடைசி வெள்ளி தோறும் இவ்வூருக்கு மக்கள் ஏராளமாக வந்து வழிபடுகிறார்கள். உயிருக்குரிய பிறவி நோயே நீங்குமென்றால் உடலுக்குரிய நோய்கள் நீங்கும் என்பது சொல்லவா வேண்டும்? இவ்வூரில் வழிபடுவதால் பேசாத பிள்ளைகள் பேசுகின்றன. குட்டம் குன்மம் முதலிய தீராத நோய்களெல்லாம் தீர்ந்து போகின்றன. பிள்ளை இல்லாத பேர்களுக்கு பிள்ளை பேர் உண்டாகின்றது. ஒவ்வொரு மாத கடைசி வெள்ளியிலும் மாதாந்தம் என்ற அளவில்லாத மக்கள் வந்து காணிக்கை செலுத்தி போகின்றனர். முன்னொரு காலத்தில் தஞ்சை நகரிலே அரசாண்டிருந்த மராட்டிய மன்னர்களுள் ஒருவர் மகப்பேறில்லாமல் வாடி சங்கரநாயனார் கோவிலின் பெருமையை கேள்விப்பட்டு தாமும் வழிபட்டு நற்பலன் பெற எண்ணி தமது ஆசையை தமது நிறைவேற்ற கோவிலுக்கு தரிசனம் செய்து வந்தார். உடனே அரசர் சிற்பம் வல்லாரை சங்கரனார் கோவிலுக்கு அனுப்பி இங்குள்ள மூர்த்திகளை பார்த்து புது மூர்த்திகள் செய்வித்து தஞ்சையம்பதியின் மேல வீதியில் கோவில் கட்டி நிலை பெறச் செய்தார். அரசமாதேவியும் அந்த சங்கரநாயனார் கோவிலை வழிபட்டு மகப்பேறெய்தி வாழ்ந்தனர். அக்கோவில் இன்றும் இருக்கின்றது. இங்ஙனமாக தம்மை தஞ்சமென்று வந்தடையும் அன்பருக்கெல்லாம் அவரவர்கள் வேண்டும் வரங்களையெல்லாம் வேண்டியபடி அருள் செய்து கோமதி அம்மையோடு எழுந்தருளி பலருக்கும் சங்கரனார் பெருமையை யாரால் அளவிட்டுரைக்க முடியும்? கோமதி அம்மை திருவடிகளே சரணம். சங்கரனார் பொன்னடி மலரிணை வாழ்க. ஆரறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, ஆரறிவார் இந்த அகலமும் நீளமும்.